தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் எண்பத்தி ஐந்து, புல்லறிவாண்மை, குறள் எண் எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து. கல்லாத மேல் கொண்டு ஒழுகல் கசடற வல்லதூவும் ஐயம் தரும்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், படித்து அறியாத பொருள்களை பற்றியும் படித்தறிந்தவர் போல் ஒருவர் பாவனை செய்து பேசுகையில்தான் உண்மையில் அவர் படித்தறிந்ததில் கூட அவர் பெற்றுள்ள புலமை உண்மையானதுதானா என சந்தேகிக்க இடம் ஏற்படுகிறது.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், படிப்பு அறிவு இல்லாதவர் படித்தவர்களைப் போலவும் எல்லா அறிவும் உள்ளவர்கள் போலவும் மற்றவர்கள் முன் நடந்து கொள்ளும் செயலே அவர்களை காட்டிக் கொடுத்து விடும் அவர்கள் அறிவற்றவர்கள் என்று. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.